இந்த வீடியோவில் மூணு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா T N P S C group four, group two, group one, P C S I exam, TET எக்ஸாம்னு பொதுத்தமிழ் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை கவனமாக பாருங்கள். மூணு முக்கியமான விஷயம்னு சொல்லியிருந்தோம். ஒன்று, பொதுத்தமிழுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எழுபது டெஸ்ட்டு எட்டாயிரம் கொஷினுக்கான டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. அதாவது ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் டாப் டு பாட்டம் வரைக்கும் உள்ள எல்லா கொஷினுமே நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. ரெண்டாவது, பொதுத்தமிழுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்குமான லைன் பை லைன் கொஷினுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். இதுவே உங்களுக்கு ஆறாயிரம் கொஷின் இருக்கும். உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஸ்டடி மெட்டீரியலும் சென்ட் பண்ணிடுவோம். டெஸ்ட்டுக்கான லிங்க்கும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்தாலே போதுமானது. மூணாவது, பத்து ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ப்ளஸ் இம்பார்ட்டன்ட் கொஷினுக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். இது மட்டுமே ஒம்பதாயிரத்தி இரநூறு கொஷின் இருக்கும். இதெல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வீடியோவோட எண்டில் இந்த மெட்டீரியல்ஸ்க்கான சாம்பிள் காப்பி வந்து இருக்கும். ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து Online Test. இந்த Online Test டுக்கான லிங்க் எல்லாமே டெலகிராமில் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். அடுத்தது எட்டாயிரம் கொஷின். இந்த எட்டாயிரம் கொஷின் என்னென்னா பொதுத்தமிழில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் டாப் டு பாட்டம் வரைக்குமே எட்டாயிரம் கொஷின் கவர் ஆகிருக்கும். இந்த எட்டாயிரம் கொஷின் நீங்கள் படிச்சிருந்தாலே புக்கு ஃபுல்லாகவே நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்க. இந்த எட்டாயிரம் கொஷினுக்குமே நீங்கள் டெஸ்ட்டும் அட்டன் பண்ண போகிறீங்க. அதுக்கான லிங்க் தான் உங்களுக்கு டெலகிராம்லேயே நாங்கள் கொடுத்துருப்போம். இந்த எட்டாயிரம் கொஷினுக்கான டெஸ்ட்டை நீங்கள் எப்படி அட்டன் பண்ண போகிறீங்கன்னா யூனிட் வைஸ் உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்துருப்போம். அதாவது சிக்ஸ்த்தில் இயல் ஒன்று, இயல் ரெண்டு, இயல் மூணுன்னு ஒன்பது வரையும் இருக்கும். இந்த ஒம்பது இயலுக்குமே நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. அதே மாதிரியே செவன்த்தில் இயல் ஒன்று, இயல் ரெண்டு, இயல் மூணுன்னு ஒன்பது வரையும் இருக்கும். அதே மாதிரியே எயித்து, இதே மாதிரியே டுவெல்த்து வரைக்கும் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு இயலுக்குமே நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. இயல் வைஸ் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணோன்னே கடைசியாக சிக்ஸ்த்து ஃபுல்லாகவே ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி செவன்த்து ஃபுல்லாகவே ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. அடுத்து எயித்து ஃபுல்லாகவே, இதே மாதிரி டுவெல்த்து வரைக்குமே நீங்கள் ஃபுல் டெஸ்ட் ஒன்று அட்டன் பண்ண போகிறீங்க. கடைசியாக சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து ரெண்டு அட்டன் பண்ண போகிறீங்க. இந்த டெஸ்ட்டு ஃபுல்லாகவே நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா எழுபது டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. எட்டாயிரம் கொஷனுக்கு வந்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அடுத்தது டைம். இந்த டைமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஷெடியூலில் வந்து டைம் டேட் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டோம். இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்குமே நீங்கள் டெஸ்ட்டு எப்போ வேணாலுமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். எந்த டைம் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட்டுக்கான லிமிட் வந்து இந்த வருஷம் முடிகிற வரையும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போதைக்கு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த எட்டாயிரம் கொஷனுக்குமான டெஸ்ட்டை வந்து நீங்கள் எப்படி அட்டன் பண்ணுறதுன்றதை பிரித்து கொடுத்துருக்கோம். சிக்ஸ்த்தை பொறுத்த வரைக்குமே இயல் ஒன்று, இயல் ரெண்டு, இயல் மூணுன்னு ஒன்பது இயல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் டெஸ்ட் ஒன்று நடக்கும். மொத்தமாக சிக்ஸ்த்தை பொறுத்த வரைக்குமே பத்து டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. இந்த பத்து டெஸ்ட்டுக்குமே ஏழ்நூறு கொஷின் இருக்கும். அதே மாதிரியே செவன்த்தில் எட்நூறு கொஷின் இருக்கும். எயித்தில் ஆயிரம் கொஷின் இருக்கும். நைன்த்தில் ஆயிரத்தி இரநூறு கொஷின் இருக்கும்.
டென்த்தில் ஆயிரத்தி நூறு கொஷின் இருக்கும், லெவன்த்தில் ஆயிரத்தி நூறு கொஷின் இருக்கும், டுவெல்த்தில் ஆயிரத்தி இரநூறு கொஷின் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து ரெண்டு இருக்கும். மொத்தமாக சேர்த்து எட்டாயிரம் கொஷின் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. இதுவரையும் பார்த்தது எல்லாமே டெஸ்ட்டுக்கானது. அடுத்தது ஸ்டடி மெட்டீரியல்ஸ். மொத்தமாக பதினேழாயிரத்தி இரநூறு கொஷினுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். இந்த பதினேழாயிரத்தி இரநூறு கொஷின் என்னென்னா, தமிழுக்கு வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் லைன் பை லைன் கொஷினுக்கான மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். மொத்தமாக ஆறாயிரம் கொஷின் இருக்கும். அடுத்தது தமிழுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஸ்கூல் புக் பிடிஎஃப் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அடுத்தது ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் பிடிஎஃப் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். வித் ஆன்சரோடு இருக்கும். மொத்தமாக பத்து செட் ஆஃப் கொஷின் பேப்பர் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஒவ்வொரு செட் கொஷின் பேப்பர்லேயுமே இரநூறு கொஷின் இருக்கும். இந்த இரநூறு கொஷின் எப்படி இருக்கும்னா, பொது தமிழில் நூறு கொஷின் இருக்கும், ஜிகேல எழுபத்தஞ்சு கொஷின் இருக்கும், மேக்ஸில் இருபத்தஞ்சு கொஷின் இருக்கும். மொத்தமாக இரநூறு கொஷின் இருக்கும். இதே மாதிரியே பத்து செட் ஆஃப் கொஷின் பேப்பர் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். மொத்தமாக ரெண்டாயிரம் கொஷின் இருக்கும். அடுத்தது தமிழ் ஜிகே மேக்ஸ்னு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்குமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷினுக்கான மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். மொத்தமாக அது மட்டுமே ஒம்பதாயிரத்தி இரநூறு கொஷின் இருக்கும். இந்த ஒம்பதாயிரத்தி இரநூறு கொஷினில் ஐயாயிரம் கொஷின் வந்து நீங்கள் வரம் டெஸ்ட் பேட்சில் இருக்க கொஷின் பேப்பர் தான் இருக்கும். மீதி இருக்க நாலாயிரத்தி இரநூறு கொஷின் வந்து உங்களுக்கு ஜிகேல லெசன் வைஸ்க்கான டெஸ்ட் பிடிஎஃப் உங்களுக்கு இருக்கும். மொத்தமாக பதினேழாயிரத்தி இரநூறு கொஷினுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணியிருப்போம். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்கள் நேம் சொல்லி தமிழ் டெஸ்ட் பேட்ச்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்கிறோம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். மொத்தமாக பதினேழாயிரத்தி இரநூறு கொஷினுக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். எட்டாயிரம் கொஷினுக்கான ஆன்லைன் டெஸ்ட்டுமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்து முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா மட்டும்தான். அடுத்தது இந்த மெட்டீரியல்ஸ்க்கான சாம்பிள் காப்பி பார்த்துடலாம். சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் இயல் வந்து இன்பத்தமிழ், அடுத்தது வளர்த்தமிழ், கனவு பலித்தது, தமிழ் எழுத்துக்களின் வகைத்தொகை. அடுத்தது ரெண்டாவது இயல் வந்துடும் சிலப்பதிகாரம். இதே மாதிரி தான் உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அடுத்தது வந்து ரிவிஷன் எக்ஸாமுக்கான பத்து செட் ஆஃப் கொஷின் பேப்பர் இருக்குது. மொத்தமாக இந்த பிடிஎஃப் மட்டுமே ஐநூற்றி பதினோரு பக்கம் இருக்குது. இதுவே ஒரு தனி புக்கு தான். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அடுத்தது இம்பார்ட்டன்ட் கொஷினுக்கான மெட்டீரியல்ஸ். இது ரெண்டாக பிரிச்சிருக்கோம். ஐயாயிரம் கொஷின் தனியாக, நாலாயிரத்தி இரநூறு கொஷின் தனியாக இருக்கும். இந்த ஐயாயிரம் கொஷினுக்கு மட்டுமே இரநூத்தி ஐம்பத்தி ஒரு பக்கம் இருக்குது.